மெதுவாக உன்னை கொஞ்சம் தொட வேண்டுமே. திருமேனி எங்கும் விரல்கள் பட வேண்டுமே. அதற்கான நேரம் ஒன்று வர வேண்டுமே. காலம் என்று கூடும் என்று தவிக்கிற தவிப்பென்னவோ? என் கண்மணி உன் காதலி இலை மாங்கனி என்னை பார்த்ததும் சிரிக்கின்றதே சிரிக்கின்றதே. நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமோ நீ நகைச்சுவை மன்னன் இல்லையோ? என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான் கதை சொல்கிறான். அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ நீ ரசிக்கிற கண்ணில்லையோ?